அனைவருக்கும் வணக்கம். பழங்கள் பற்றி பார்க்கலாமா? பழங்கள் என்றாலே அனைத்து விதமான பழங்களும் நல்லது தான், உடல்நிலைக்கு ஏற்றது தான். ஒவ்வொரு பழத்திலும் ஒவ்வொரு சத்து கண்டிப்பாக இருக்கும். அதாவது நாம் ஒரு சாதாரணமாக இலந்தை பழத்தை அசால்ட்டாக நினைப்போம், அதிலேயும் கூட ஒரு சத்து இருக்கின்றது. வாழைப்பழம் பற்றி பார்க்கலாமா? இந்த வாழைப்பழம் கோடீஸ்வரரும் வாங்கலாம், பரம ஏழையும் வாங்கலாம். வாழைப்பழம் வாங்குவதற்கு வசதி வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாழைப்பழத்தில் நிறைய சத்துகள் அடங்கியிருக்கிறது. இது சத்து மிகுந்த பழம் என்று சொல்லலாம். தினமும் அனைவரும் சேர்த்து கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். எதை? வாழைப்பழத்தை. வாழைப்பழத்தில் potassium, vitamin B six, vitamin C, நார்ச்சத்து இதெல்லாம் உள்ளது. இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது வாழைப்பழம். செரிமான பிரச்சனைக்கு மிகவும் நல்லது. செரிமான பிரச்சனைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். சில பேர் சளி பிடித்துவிடும், வேண்டாம் வாழைப்பழம் என்று சொல்லுவார்கள். தாராளமாக சாப்பிடலாம் வாழைப்பழத்தை. அடுத்ததாக ஆப்பிள் பழம் பார்க்கலாமா? ஆப்பிள் சத்தான பழம். ஆப்பிள் சத்தான பழம். இதில் நார்ச்சத்து, வைட்டமின் சி, பொட்டாசியம் இதெல்லாம் உள்ளது. ஆப்பிளும் செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஆப்பிள் இதய நோய்க்கு நல்லது. ஆப்பிள் இதய நோய்க்கு நல்லது. அடுத்ததாக ஆரஞ்சு பழத்தை பார்க்கலாம். அடுத்ததாக ஆரஞ்சு பழம். அதாவது அக்காலத்தில் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று பார்த்தாலும் வீட்டிற்கு சென்று பார்த்தாலும் அனைவரும் வாங்கி செல்வது ஆரஞ்சு, ஆப்பிள். ஆரஞ்சு பழம் நீர்ச்சத்தும் கூட. அது குடிப்பதற்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதை குடிப்பதற்கு மிகவும் விருப்பப்படுவார்கள்.
நீர்ச்சத்தை சேர்த்தினால் சிறுநீரும் நன்றாக போகும். உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு ஆப்பிளும் ஆரஞ்சு தான் வாங்கி கொண்டு செல்வார்கள். வைட்டமின் சி சத்து ஆரஞ்சு பழத்தில் அதிகம் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவும். நார்ச்சத்து உள்ளதால் செரிமானத்திற்கு நல்லது. சரும ஆரோக்கியத்திற்கு ஆரஞ்சு பழம் நல்லது. சரும ஆரோக்கியத்திற்கு ஆரஞ்சு பழம் நல்லது. அடுத்தது நாவற்பழம் பார்ப்போம். நாவல் பழம் வந்து இந்தியா, இந்தோனேஷியாவில் அதிகம் கிடைக்கும். இந்தியா, இந்தோனேஷியாவில் அதிகம் கிடைக்கும். நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி உள்ளது. நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி இதெல்லாம் எதில் உள்ளது? நாவல் பழத்தில் உள்ளது. ஆனால் நாவல் பழம் சீசன் டைமில் தான் அதிகமாக கிடைக்கும், வியாபாரத்திற்கு அதிகமாக வரும். நாவல் பழம் மட்டும் அல்ல, நாவல் பழம் மட்டும் அல்ல, நாவல் பழ மரத்தின் இலை, மரப்பட்டை, விதை அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்தது. நாவல் பழ மரத்தின் இலை, மரப்பட்டை, விதை அனைத்துமே மருத்துவ குணம் நிறைந்தது. மலச்சிக்கலுக்கு நாவல் பழம் மிகவும் நல்லது. இதயத்திற்கும் நல்லது நாவல் பழம். சிறுநீரக கற்களை கரைக்க வாய்ப்பு உண்டு நாவற்பழத்துக்கு. நீரிழிவு நோய்க்கு நல்லது. நீரிழிவு நோய்க்கு நாவல் பழம் நல்லது. அடுத்ததாக மாதுளை பார்ப்போம். மாதுளம்பழம். மாதுளை இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்துள்ளது. மாதுளம்பழத்தில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்துள்ளது. இது இதய ஆரோக்கியம். மாதுளம்பழம் வந்து இதய ஆரோக்கியத்திற்கும் மூளை செயல்பாட்டுக்கும் மூளை செயல்பாட்டுக்கும் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் பயன்படுகிறது. இரத்த சர்க்கரை அளவு ஒழுங்குபடுத்தப்படும். எதில்? மாதுளம்பழம் மூலமாக. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும். மாதுளை மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து, மாதுளை வந்து மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மனத்தெளிவை அதிகரிக்கிறது. மாதுளம்பழம் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மனத்தெளிவை அதிகரிக்கிறது. மாதுளம்பழச்சாறு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நல்லது. மாதுளம்பழச்சாறு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதாவது நான் ஒன்று சொல்கின்றேன், இது நான் பயன்பாட்டில் பயன்படுத்தி அது நல்ல ஒரு இது கிடைத்தது. அதனால தான் இதை நான் வெளிப்படையாக சொல்கின்றேன். குழந்தைக்கோ பெரியவர்களுக்கோ இல்லை நடுவர்களுக்கோ யாருக்காவது நடுவயதினருக்கோ இரண்டு மூன்று தடவைக்கு மேல், இரண்டு மூன்று தடவை, ரொம்ப அதிக தடவை போயிட்டால் மருத்துவரை அணுகலாம். இரண்டு மூன்று தடவை லூஸ் மோஷன் ஆனால் மாதுளம் பழ இதை ஒரு பழத்தை எடுத்து உரித்து அதை ஒரு நாலு டம்ளர் தண்ணியில் போட்டு சிம்மில் வைத்து நன்றாக பாதியாக சுண்டியவுடன் வடிகட்டி அதை ஆற வைத்து, ஆறின பிறகு அதனுடன் ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் ஆனோடனே நாலு டம்ளர் அதை ஆறியவுடன் வடிகட்டி ஆறியவுடன் தேன் ஒரு ஸ்பூன் கலந்து அதை குடித்தால் உடனடியாக லூஸ் மோஷன் போவது நிற்கும். இது நான் பயன்படுத்தி இருக்கின்றேன் எங்கள் குடும்பத்தில். இது மாதுளம்பழச்சாறு இது இந்த வேலையை செய்கின்றது. அடுத்ததாக கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் அனைத்து இடங்களிலும் கிடைக்கும் சத்தான ஒரு பழமாகும். கொய்யாப்பழம் எல்லா இடங்களிலும் கிடைக்கும். கொய்யாப்பழம் அனைத்து இடங்களிலும் கிடைக்கும் சத்தான பழமாகும். கொய்யாப்பழம் தமிழ்நாட்டில் பழனி சைடு அந்த சைடு நல்ல இனிப்பாக கட் பண்ணினால் பிங்க்கு கலரில் இருக்கும் கொய்யாப்பழம், நன்றாக இருக்கும். அந்த சைடு மிகவும் அதிகமாக கிடைக்கின்றது.
கொய்யாப்பழம் அனைத்து இடங்களிலும் கிடைக்கும் சத்தான பழமாகும். கொய்யாவில் அதிக அளவு வைட்டமின்கள் இருக்கின்றது, தாதுக்கள் இருக்கின்றது. வைட்டமின் சி சத்து அதிகம் உள்ளது. கொய்யாப்பழத்தில் வைட்டமின் சி சத்து அதிகம் உள்ளது. செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. நீரிழிவு நோயாளிக்கு கொய்யாப்பழம் மிகவும் நல்லது. இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். பழங்கள் எதையும் நாம் தவிர்க்காது உண்போம். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். நன்றி. V S Roma.